ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. கடந்த நவம்பர் 26 சுற்றுலாவுக்கு அப்புறம் குறைந்த கட்டண சுற்றுலா எதுவும் நாங்கள் ஏற்பாடு பண்ணாமல் இருந்துகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காசிக்கு குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ கும்பமேளா நடந்துகிட்ருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அங்கே எல்லாமே ஹோட்டல் ரேட்லேருந்து எல்லாமே தாறுமாறாக எகிரி கிடக்குது. குறைந்த பட்ஜெட்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு அது மாதிரியான ஒரு குறைந்த கட்டண சுற்றுலா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சராசரியாக பார்த்தீங்கன்னா நம்ம காசி, கயா, அலகாபாத் இந்த மாதிரி போகும்போது 8000 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம குறைந்த பட்ஜெட் சுற்றுலான்னு கொடுப்போம். இப்போ கொஞ்சம் இந்த கும்பமேளா காரணமாக எல்லா பக்கமும் கட்டணங்கள் உயர்ந்ததுனால கொஞ்சம் விலைவாசி கூடி இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்ருப்பீங்க, காசி மட்டுமே அப்படியே போயிட்டு போயிட்டு வரதுக்கு பதிலாக கூடுதலாக டெல்லி ஆக்ராவும் காசியோட சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்லி இதுக்கு முன்னே சொல்லியிருந்தீங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா கடந்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளார நிறைய ஃபோன் வந்தது. அதில் வந்து ஹரித்வாரும் கூட கேட்டீங்க, காசி வித் ஹரித்வாரெலாம் சேர்த்து. ஆனால் அப்படி சேர்த்து எல்லாம் பண்ணோம்னாக்கா இன்னும் கட்டணம் அதிகமாகிட்டே போகும். கட்டணம் அதிகம்னாவே கொஞ்சம் யோசனை பண்ணுறீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஆரம்பத்துலேருந்து குறைந்த கட்டண சுற்றுலா தான் அப்படிங்கிறத பிராண்டாக நாமளும் க்ரியேட் பண்ணிட்டோம், நீங்களும் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க. நம்ம இதை வந்து யூடியூப்பில் பார்க்குறத இவர் வந்து லோ பட்ஜெட்டில் அடுத்தது என்ன போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதா வர்றீங்க. நிறைய பேர் பேசும்போது அதுதான் சொல்கிறீங்க. ஒரு சிலது நம்ம கொஞ்சம் இப்போ கட்டணம் அதிகமான சுற்றுலா ஏற்பாடு பண்ணாலுமே உடனே ஃபோன் பண்ணி அன்போடு அக்கறையோடு விசாரிக்கிறீங்க, என்ன சார் இது திடீர்னு இவ்வளோ பெரிய பட்ஜெட் போட்டீங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் நடுத்தர மக்களும் வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி சுற்றுலாவை நம்ம இடையில இடையில பண்ணுறோம். ஏன்னா வரணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளோட கொஞ்சம் அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளும் இருக்கணும். அவங்களால வந்து கீழே படுக்க முடியாது, கொஞ்சம் வசதி குறைவான சூழ்நிலைகளில் அவங்க உடம்பு ஒத்துழைக்காது, அவங்களுடைய பழக்கம் அந்த மாதிரிங்கிறதுனால நம்ம அந்த சுற்றுலாவும் இடையில பண்ணுறோம். நம்மளுடைய நோக்கம் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சாமானிய மக்கள், சாதாரண ஒரு கூலி தொழிலாளர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து வர்றதுக்கு ஒரு குறைந்த கட்டண சுற்றுலா தான் வசதியாக இருக்கும். மெயினாக அவங்க அதையே தான் நோக்கமாக நம்ம அடிப்படையாக வச்சு பண்ணுறோம். சாமானிய மக்களும் வட இந்திய ஆன்மீக ஸ்தலங்களை தரிசனம் பண்ணணும், வட இந்தியா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுலா வந்தவங்களே சொல்லியிருக்காங்க, திருப்பதியை தாண்டி அந்தாண்ட வடக்கு எங்கேயும் போனதில்லை அப்படிங்கிறது தான் சராசரியான ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு சம்பளக்காரங்க, மாத சம்பளக்காரங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுடைய நோக்கம். ஏன்னா அவங்களுடைய சராசரியான மாத வருமானமே பார்த்தீங்கன்னா 10,000 12,000 தான். யாரோ ஒரு சிலருக்கு அதிகபட்சம் 15,000 இருக்குது. அப்போ 15,000 சம்பாதிக்கிறவரே வந்து ஒரு 2 பேர் வராங்க அப்படின்னா 2 பேருக்கு வந்து ஒரு 20,000 30,000 செலவு பண்ணிட்டு வர்றதுங்கிறது அவங்களுக்கு முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்குது. நாமளும் அந்த நிலைமையில் இருக்கக்கூடியவங்க தான் அப்படிங்கிறனால அவங்களுடைய சூழ்நிலைகளை புரியுங்கிறனாலையும், ரெண்டாவது காசியில் வந்து ஒரு தடவை வந்து நமக்கு ஒரு அகோரியே சொன்னது, இந்த குறைந்த கட்டண யாத்திரைகள் தான் நீங்கள் பண்ணணுங்கிறதுக்காக இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதை அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சொன்னார். அதனால் இதை தொடர்ந்து நம்ம பண்ணணும், எக்காலத்துக்கும் இந்த மாதிரி குறைந்த கட்டண யாத்திரை தான் நம்ம பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய முதல் நோக்கம், ஃபஸ்ட்டு பீரியாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில். இப்போ அந்த வகையில் இன்றைய விலைவாசி காரணமாகவும் மற்றும் இதில் ஆக்ரா டெல்லி எல்லாம் நம்ம சேர்த்து இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் உங்களுக்கு கட்டணம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இந்த கட்டணத்துக்கு குறைவாக நம்ம பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்போ இந்த கட்டணம் என்னங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க. அது பிரகாரம் வந்து 12,999 ரூபா இந்த யாத்திரைக்கான கட்டணம். இப்போ இந்த யாத்திரையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து மொத்தம் வந்து 11 நாட்கள் இந்த யாத்திரையில் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன அடங்கும் என்ன அடங்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நம்ம சொல்லியிருக்க 12,999 ரூபா கட்டணத்தில் போக வர ரயில் கட்டணங்கள் அடங்கும், அங்கே உள்ளூர் சுற்றி பார்க்கக்கூடிய பேருந்து வசதிக்கான கட்டணங்கள் அடங்கும், அப்புறம் அங்கே தங்கறதுக்கு ஹால் வசதிகள் தங்குமிடம் அடங்கும். அது போக தினசரி 3 வேளை தமிழக சைவ உணவு வழங்கப்படும். இதில் வந்து நம்ம சமையல்காரங்களை வச்சு சமைச்சு பண்ணுறதுனால இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இது போல் நம்ம ஊர் பொரிய அப்பளம், சாம்பார், பொரியல், ரசம் இது மாதிரியான வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு சில நாட்களில் வடை பாயாசத்தோடையும் சாப்பாடு கொடுப்போம். அந்த வகையில் இந்த சாப்பாடு இதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் இந்த யாத்திரையை வந்து நம்ம வந்து ஏற்கனவே நிறைய யாத்திரைகள் பண்ணதில் ஒரு சில யாத்திரைகளில் வந்து தங்குமிடங்களில் வந்து ஓய்வு வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த சுற்றுலாவில் வரக்கூடியவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான யாத்திரைகள் காசி யாத்திரை வரக்கூடியவங்க எல்லாமே வயதானவங்க தான், பெரும்பாலும் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் வரீங்க. அப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் பயணத்திட்டங்களை எல்லாம் மாற்றி அமைச்சு தங்குமிடங்கள் அதிகமாக, அதாவது அவங்க இரவு நேரங்களில் ஓய்வு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வகையிலையும் திட்டம் அமைச்சிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம 17ஆம் தேதி இப்போ இந்த சுற்றுலாவுடைய ஐட்னரி சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டணங்கள் அடங்குறத சொல்லிட்டேன். கட்டணத்தில் அடங்காத எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,999 ரூபாயில் ரயில் டிக்கெட்டு, அங்கே உள்ளூர் சுற்றி பார்க்குற பஸ்ஸு, தங்குமிடம், உணவு, இது தவிர மீதி அத்தனை செலவுகள் உங்களோட தான். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில் பயணத்தின் போது உணவு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது போக அங்கே உள்ளூர் நுழைவு கட்டணங்கள், தாஜ்மஹால் போல் இது மாதிரி அங்கெல்லாம் நுழைவு கட்டணம் வருது, அது திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பூஜை செலவுகள், அது போக உள்ளூர் ஆட்டோ மற்றும் படகு சவாரி. அதாவது படகு சவாரி பார்த்தீங்கன்னா திரிவேணி சங்கமத்திலையும் காசிலையும் படகு சவாரி வரும். அது போக அங்கங்கே தேவைப்படுற இடங்களில் ஜீப்பு, ஆட்டோ இந்த மாதிரியான உள்ளூர் கட்டணங்கள் வந்து நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களோட செலவுகளில் வரும். தோராயமாக பார்த்தீங்கன்னா இந்த திதி தர்ப்பணம், இந்த ஆட்டோ செலவுகள், நுழைவு கட்டணம்லாம் சேர்த்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கக்கூடிய செலவுகள், நீங்கள் எந்த அளவுக்கு பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார திறனை வச்சு. சரி, இப்போ இந்த சுற்றுலா ஐட்னரி அப்படின்னு சொல்லக்கூடிய பயண திட்டம் நெறிமுறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அதுபோல் உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் மூலிமா தகவல் கொடுத்து இந்த ஐட்னரிங்கிற அந்த நோட்டீஸை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உடனடியாக முன்பதிவு பண்ணுங்கள். இந்த ஐட்னரி பிரகாரம் பார்த்தீங்கன்னா 17/4/2025வது வருஷம் நம்ம வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து புறப்பட்டு ஆக்ரா போகிறோம். 17ஆம் தேதி இரவு கிளம்பி 18ஆம் தேதி முழுக்க ரயில் பயணம். 19/4/2025 ஆக்ரா போய் சேர்றோம். ஆக்ரா மதுரா பார்த்துட்டு அன்னைக்கு இரவு வந்து நம்ம டெல்லி போய் ஹால்ட்டாக வரோம். அங்கே இரவு ஓய்வு. 20ஆம் தேதி டெல்லி முழுமையாக சுற்றி பார்த்துட்டு, டெல்லியில் முழுமையானா ஒரு நாள் தான் டெல்லி ப்ரோக்ராம். காலையில் வந்து பிர்லா மந்திர், குதுப் மினார், இந்திரா காந்தி நினைவிடம், காந்தி சமாதி, இந்தியா கேட்டு, பார்லிமெண்ட் பில்டிங்கு, அக்ஷர்தாம் கோயில் பார்த்துட்டு நாம் அங்கே டெல்லியிலேருந்து பிரயாக்ராஜ் வர்றோம். அன்று முழு இரவு வந்து உங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் பக்கம் பிரயாண நேரம். அதனால் வந்து படுக்கை வசதி கொண்ட ரயில். இது எல்லாமே ஸ்லீப்பர் கிளாஸ் ரயிலில் தான் நம்ம பயணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏசி வேணும் அப்படிங்கிறவங்க எந்த ரயிலாக இருந்தாலும் சரி, அது கூடுதலாக நீங்கள் வந்து ஏசிக்குரிய கட்டணத்தை செலுத்தி நீங்கள் ஏசி பிரயாணம் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம டெல்லி போகிறதும் டெல்லியிலேருந்து பிரயாக்ராஜ் போகிறதும் ஏசி போடணும்னு அவசியம் கிடையாது. அதே நம்ம கடைசியாக வந்து கயாவிலேருந்து வரதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதில் மட்டும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏசி போட்டுக்கிறவங்க போட்டுக்கோங்க. ஏன்னா பீகார் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய போகக்கூடிய வண்டிகள் நெரிசலாக தான் இருக்கும். வடக்கத்தியர் தொந்தரவுன்னு சொல்லக்கூடிய அந்த தொந்தரவு இருக்க தான் செய்யும். ஆனாலும் எங்களுடைய கட்டண அமைப்பில் நாங்கள் அதை சேர்த்தல. நீங்கள் வேணுங்கிறவங்க அது ஏசி வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் கட்டணம் நீங்கள் செலுத்துனீங்கன்னா நாங்கள் அதை பண்ணி கொடுத்துருவோம். சரி, இப்போ நம்ம ஐட்னரிக்கு வரோம். இப்போ பிரயாக்ராஜ் போய் சேர்றோம். 21ஆம் தேதி காலையில் பிரயாக்ராஜில் நம்ம திரிவேணி சங்கமம் போய் சேர்ந்து குளிச்சுட்டு தம்பதியர் பூஜை பண்ணுறவங்க பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் தம்பதியர் பூஜை. தம்பதியர் பூஜை பண்ணுறவங்க பண்ணிவிட்டு அங்கே வந்து பாதாள அனுமார் கோவில் இருக்குது. அது போக நேரு பிறந்த வீடு ஆனந்த பவனம் இருக்குது. அப்புறம் அலோபி மாதா சக்தி பீடம். இதையெல்லாம் நம்ம கால சூழ்நிலை இருக்கிறது எதெல்லாம் பார்க்க முடியுமோ அதை பார்த்துட்டு அங்கேருந்து நேரடியாக அயோத்தி புறப்படுறோம். அன்று இரவு வந்து நம்ம அயோத்தி போய் அயோத்தியில் தங்குறோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு அயோத்தியில் சரயு நதியில் குளிச்சுட்டு ராமர் பிறந்த ராமஜென்ம பூமி கோவில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமார் கோவில், சீதா கோவில், சீதா கிச்சன் இதையெல்லாம் பார்த்துட்டு அன்று மதிய உணவுக்கு பிறகு நாம் காசி நோக்கி பயணப்படுறோம். இப்போ நாம் 23ஆம் தேதி காசி வந்து சேர்றோம். 23ஆம் தேதி, அதாவது 22ஆம் தேதி நைட்டே நம்ம காசி வந்துடுவோம். 23ஆம் தேதி முழுமையாக காசியில் இருக்கிறோம். காசி காலையில் வந்து கங்கைக்கு போய் முன்னோர் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது கொடுத்துட்டு அதுக்கு பிறகு காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, கங்கா ஆரத்தி பார்த்துட்டு அன்று இரவு காசியில் ஓய்வு தங்குறோம். மறுநாள் 24ஆம் தேதி வந்து காசியில் காலையில் நம்ம எந்திரிச்சு மறுபடியும் கங்கைக்கு போய் குளிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. அதனால் நேரத்திலேயே குளிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டு நம்ம காலபைரவர், சோழி மாதா, நியூ விஸ்வநாதர் கோவில், சங்கட் மோச்சன் ஹனுமான் கோவில், மானஸ் தேவி மந்திர் இதையெல்லாம் பார்த்துட்டு நாம் மதியம் வந்து நம்ம தங்கியிருக்கிற அறைக்கு வந்துடுவோம். வந்துட்டு ஓய்வு தான். அந்த ஓய்வை பயன்படுத்தி தூங்கியிருந்தாலும் தூங்கிடுங்க, இல்லைன்னாலும் பர்ச்சேசிங் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பர்ச்சேசிங் பண்ணுறதெல்லாம் போய் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தீங்கன்னா தான் இரவு உணவுக்கு பிறகு ஒரு 10 மணிக்கு மேலே நம்ம கயாவை நோக்கி பயணப்படுவோம். காலையில் ஒரு 4-5 மணிக்கு கயா போய் சேருவோம். கயா போய் சேர்ந்ததும் குளித்து முடிச்சுட்டு நேராக வந்து விஷ்ணு பாதம் கோவில் போக போகிறோம். அதாவது 25/4 அன்னைக்கு வந்து விஷ்ணு பாதம் கோவில் போயிட்டு அங்கே முன்னோர் பிண்ட தர்ப்பணம் கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சக்தி பீடம் ஒன்று இருக்குது, மங்கள கௌரின்னு, அதையெல்லாம் பார்த்துட்டு அன்று மதியம் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு உணவுக்கு பிறகு புத்தகயா நோக்கி போகிறோம். புத்தகயாவில் அதாவது புத்தகயா அன்னைக்கு நைட் புத்தகயாவில் புத்தர் ஞானம் பெற்ற போதி மரம் இருக்கக்கூடிய அந்த மகாபோதி கோவில் அப்படிங்கக்கூடிய கோயிலை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல வெளிநாட்டினர் கட்டியிருக்கக்கூடிய வெளிநாட்டு புத்த கோவில்களையும் பார்த்துட்டு அன்று இரவு வந்து மறுபடியும் கயாவில் தங்குறோம். அதாவது முழு இரவு தங்க மாட்டோம். காலையில் ஒரு 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆனீங்கன்னா தான் ஒரு 3 மணிக்கு நம்ம பேருந்து மூலியமாக கிளம்புனோம்னா கயா ரயில் நிலையத்தை அடைஞ்சு காலையில் வந்து சென்னை போகக்கூடிய ரயில் மூலமாக நம்ம வந்து 5 மணிக்கு அந்த ரயில் கயாவில், அப்போ 4 மணிக்கு ட்ரெயின் கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. அந்த வகையில் நம்ம ஒரு 3 மணிக்கு கிளம்புனோம்னா தான் 4 மணிக்குள்ளார கயா ரயில் நிலையம் சென்று சேர முடியும். கயா ரயில் நிலையத்திலிருந்து 27ஆம் தேதி சென்னை போகக்கூடிய ரயில் மூலமாக நம்ம புறப்பட்டு 28ஆம் தேதி நம்ம மாலை ஒரு 5 மணி 6 மணி போல் சென்னை வந்து சேருவோம். இதுதான் இந்த பயண திட்ட அட்டவணை. கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 12,999 ரூபா. இதில் நீங்கள் இந்த கயாவிலிருந்து வரக்கூடிய வண்டி மட்டும் வேணுங்கிறவங்க ஏசி போட்டுக்கோங்க. மற்றபடி இடை வண்டிகள்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நம்ம ஆக்ரா போகிறது, அதாவது சென்னையிலேருந்து ஆக்ரா போகிற வண்டிக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல் அங்கே டெல்லியிலேருந்து பிரயாகராஜ் போகிற வண்டியிலையும் பெருசாக தொந்தரவு இருக்காது. மற்றபடி இந்த கயா வண்டியில் இந்த வடக்கத்தியர்கள் தொந்தரவு சில நேரங்களில் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, பல நேரங்களில் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதாவது நம்ம எப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா நீங்கள் செய்திகள் மூலமாக, அது போல் இருக்கும். நீங்கள் ரயில் பெட்டியிலேருந்து ஏறிட்டீங்கனாக்கா உங்களுடைய பெர்த்தில் நீங்கள் உங்கள் சீட்டை நீங்கள் பிடிச்சி உக்காந்தீங்கன்னாவே பெரிய விஷயம். பாத்ரூம் போகிறது இந்த மாதிரிலாம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த வண்டிக்கு மட்டும் ஏசி போட்டுக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க, அதுக்கான வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏசி போட்டுக்கோங்க. ஓகே, இதில் வந்து வரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்தி உங்கள் பேரை பதிவு பண்ணிக்கோங்க.
இந்த யாத்திரையில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் படகு சவாரி, ஆட்டோ, நுழைவு கட்டணம், திதி தர்ப்பணம் கொடுக்கறது, ஜீப்பு, இந்த மாதிரியான கட்டணங்கள்லாம் பயணிகளை சார்ந்தது. வாங்க, உடனடியாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ரயில் டிக்கெட்டுகள்லாம் நிற்க மாட்டேங்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் எவ்வளோ விரைவாக நீங்கள் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணி வைக்கிறீங்களோ அது போல் நாங்கள் வந்து ரயில் டிக்கெட் ஓப்பன் ஆனதும் உடனடியாக நாங்களும் முன்பதிவு பண்ணி உங்களுக்கு டிக்கெட்டுகளை உடனே அனுப்ப முடியும். வாங்க, நல்லபடியாக எல்லாம் போயிட்டு வரலாம். வாழ்க வளமுடன். அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். நன்றி உறவுகளே.
பார்த்தாச்சுங்களா? Okay okay.
அப்படியே வந்து பார்த்துன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
இது என்னது? தமிழ்நாடு டெம்பிள்ஸ் ஃபெடரேஷனா?
ஆமாம், அதில்
அவர் விளம்பரத்துக்கு அவர் எதாவது மாட்டுவார், அவர் மாட்டுவார்.
ஆ, அவர் விளம்பரமா? ஆஹா,
ஒருங்கிணைப்பாளர் இருக்கேன் சார். இதில் அகில பாரத ஐயப்ப சேவை சங்கத்து
ஓகே ஓகே. ம்
அதை பார்த்து
மெம்பரு,
ம் சரி சரி.
தான் அலறி அடிச்சு உள்ளே விடணும்.
ம் ஆ, அப்படியா?
புஷ்பஞ்சலியில் இருக்கேன். ஒரு 7-8 கார்டு வச்சுக்கிறேன் சார்.
7 8 கார்டு.
ஆமாம், 7-8 கார்டு, 1 2 இல்லை.
சரி சரி சரி, ஓகே, பாருங்கள்.
இதை வைத்து நான் தண்ணி புஷ்பம். வந்து.